இன்றைக்கி vadacurry எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இப்போ என்னென்ன வேணும், எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். இது வந்து கடலைப்பருப்பு 1 மணி நேரம் முன்னாடி ஊற போட்டுட்டேன். ஊற போட்டு தண்ணியெல்லாம் இருத்து வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இது வரமிளகா, ஒரு வரமிளகா. இது வந்து அரை டீஸ்பூன் சீரகமும் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயமும். நல்லா நைஸாக அரைச்சிடாமல் பெரு பெருன்னு அரைச்சிருங்க. இப்போ இந்த மாதிரி பெரு பெருன்னு அரைச்சிருங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த பருப்புக்கு தேவையான உப்பு போட்டு பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த வடை மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு வறுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வடை மாவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து பின்னாடி குழம்புல போடலாம். குழம்பு கொதிக்கும் போது போட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக வரும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ லேசாக மொறுமொறுன்னு வந்தோடனே எடுத்துருங்க. இந்த மாதிரி பதத்தில் வந்தோடனே எடுத்துருங்க. நீங்கள் வந்து இப்படி எண்ணெயிலையும் வறுத்துக்கலாம், இல்லாட்டா இட்லி பாத்திரத்தில் ஆவிலையும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆவியில் வேக வச்சிங்கன்னா இந்த சைஸ்க்கு சின்ன சின்னமாக ஊற்று விட்டுக்குங்க. இப்போது vadacurry செய்கிறதுக்கு மசாலாவுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். vadacurry வந்து வறுத்து பருப்பு வந்து வறுத்து வச்சுக்கிட்டேன். பாதி இது வறுத்து வச்சுக்கிட்டேன், பாதி இது ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது ஆவியில் வேக வச்சது. 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். இது வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன பட்டை, 3 கிராம்பு வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு. இது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை. இது வந்து ஒரு கப்பு தேங்காய் பால்.
நல்லா திக்கான தேங்காய் பாலை எடுத்துக்கோங்க. மசாலாவுக்கு வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சம் மஞ்சள், இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து வடை மாவு. இது வறுக்காமல் 1 ஸ்பூன் எடுத்து வச்சேன் இல்லையா, அந்த மாவு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. கடுகு, சீரகம், பட்டை, கிராம்பு போடுறேன். இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு வதக்கலாம். இதையும் போட்டுருங்க, மல்லியும் கருவேப்பிலையும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு ஒன்று சேர்ந்து வரணும், அது வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ தக்காளிலாம் இந்த அளவுக்கு மசிஞ்சால் தான் குழம்போட ஒன்றா சேரும். இந்த அளவுக்கு முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. தக்காளிலாம் இந்த அளவுக்கு மசியணும், அப்போ தான் குழம்போட ஒன்று சேரும். இப்போ மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து அந்த வடை மாவுலேருந்து கொஞ்சம் வறுக்காமல் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த 1 ஸ்பூன் அளவு அதை போட்டுக்கிறேன். இதை போட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக வரும். இப்போ தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். இப்போ வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது வறுத்து வச்சுருக்க வடையை போட்டுக்கலாம். இதை நல்லா 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. 5 நிமிஷம் கொதிச்சா கெட்டியாக சேர்ந்தாப்புல வரும். அப்போம்போது இறக்கிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நான் அடுப்பை அமர்த்திட்டேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் வந்து இதை சப்பாத்திக்கு, இட்லி, தோசை மூணுக்குமே சூட் ஆகும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.